நிகழ்ச்சியில் இணையணும்.
அதானே.
சரி, அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு நன்றி தானே பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதார வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் மீண்டுமாக சந்தோஷமான நாட்களாக அமைய மீண்டும் வாழ்த்துக்களையும் இட்டு வழமை போலவே நம்ம நிகழ்ச்சிகளுக்குள் இணையலாம்.
வணக்கம் வணக்கம்.
25 அக்டோபர் 2024 வெள்ளி நேரலை காலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். சிந்தனை நேரம், பணிசை நேரம், கேள்விக்கணைகள் மற்றும் சொல் விளையாட்டு சொல் தேடல் இடம்பெற காத்திருக்கின்ற செல்வி நித்யானந்தன் அவர்கள் முதல் தொகுப்போடும், பின்பு ஜெயமலன் அவர்கள் சொல் விளையாட்டு சொல் தேடலுடன் இணைகின்றார். மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே 5:35 மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் ஆரம்பித்து வைக்கின்றார் இன்றைய காலை நேர சிந்தனை. வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
வணக்கம் உற்சாகம் மகிழ்வு. நீங்கள் உற்சாகம் தானே?
ஆமாம், நாங்களும் அப்படி இருக்கிறோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1514 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, தீமைகளை வெல்ல வேண்டும் என்ற வேகம் உண்டு, ஆனால் அவற்றை என்னை விட்டு அகற்ற முடியுமா என்ற ஐயமும் உண்டு. பின் நான் எப்படி வெற்றி நடை போட முடியும் என்கின்றது திருப்பாடலின் ஒரு வரி. தேன்கூட்டை கட்ட அயராது பாடுபடுகின்றன தேனீக்கள், அதனை நொடிப்பொழுதில் அழித்து விடுகின்றான் மனிதன். அனைவருடனும் அன்பு, அமைதி மற்றும் ஆழ்ந்த உறவு கொண்டு வாழ வேண்டும் என்பதே அன்றாட வாழ்வில் அனைவரின் ஆசை. காரணம், நாம் தங்கியிருக்கும் கடவுளிடம் உறவாட வேண்டுமெனில் நம்முடன் வாழுகின்ற சகோதர சகோதரிகளுடன் நல்ல உறவுடன் வாழ வேண்டும். நமது பக்குவமற்ற மனநிலையால், குறுகிய சிந்தனையால், இழிவான சொற்களால் உடைந்து போகின்றன மனித உறவுகள். இது நாம் கொண்டிருக்கும் ஆசையை அபிலாசையாக்கி விடுகின்றது, இதயங்களை கடினமாக்கி விடுகின்றன. உடைந்து போன உறவுகளை தாழ்ச்சியோடு மன்னித்து விட்டு கொடுத்து உடன்பாடுகளின் மூலம் சரி செய்ய அழைக்கின்றார் இயேசு. மேலும் கால மாற்றம், சூழ்நிலை பற்றி இயேசு பேசும்போது, மேற்கிலிருந்து வீசும் காற்று மழை கொண்டு வரும் எனவும், மேற்கிலிருந்து வீசும் காற்று மழை கொண்டு வரும் எனவும், தெற்கிலிருந்து வீசும் காற்று வெப்பத்தை கொணரும் எனவும் உங்களுக்கு தெரியாது எனவும் கூறி, இக்காலத்தை பற்றி நீங்கள் ஆய்ந்து ஆராயாமல் இருப்பது எப்படி என்னும் கேள்வியையும் கேட்கின்றார். நாம் வாழ்கின்ற காலத்தில் விரைவாக நிகழ்கின்ற மாற்றங்கள் மனிதர் அனைவருமே சமம் என்ற உண்மையை எமக்கு எடுத்துரைக்கின்றது. இறையாட்சி மலர வேண்டுமெனில் ஏற்றத்தாழ்வுகள் மறைய வேண்டும். அறிவில் வளர்கின்ற மனித குலம் அன்போடு அறநெறி உணர்வோடு செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இறைவனுன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி, மறை பொருளானவனே உன்னை மனங்களில் சிறை வைத்தோ, குறையுள்ள கோவிலிலே உன்னை கொண்டு நாம் குடி வைத்தோம். இறைவனுன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி என்று வேண்டிக்கொண்ட திருமதி Vaani NadaMohan, உங்களுக்கு இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டலுரை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சுகம் செலுத்தி மேம்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி இன்றைய வெள்ளி பொழுதினிலே இந்த பாமுக மேடையில் ஆலய வழிபாடுகளாக இசைக்கப்படுகின்ற பன்மொழி பாடல்கள் இறைவனின் உள்ளத்தை கரைத்து எல்லோருக்கும் அருளாசியை வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
போயிட்டு ஓடி வாங்கோ. நன்றி, வணக்கம். இனிய நாளாகமே வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பாலம்பேழு பிள்ளையர் வணக்கம்.
இனிமையான காலை வணக்கம் உமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். எப்படி நலமாக உற்சாகமா இருப்பீங்க?
உற்சாக வணக்கம். உற்சாகமாக இருக்கிறோம். நீங்களும் அதே போல தானே?
நான் சகோதரி அதே நலம் உற்சாகமா இருக்கும் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு உமது அன்பான சகோதரர் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் உட்பட அனைத்து உறவுகள் குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு சகோதரி லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி இன்றைக்கு 382 சொல்லிக்கொண்டு வழமை போல பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் இறைவார்த்தையில் வந்து 1-13 மட்டும் இருக்குது. 13 மாசத்துல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1-13 முடிய பழைய ஏற்பாட்டில 861வது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள்.
நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும் உன்னிடத்திற்கு ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பிரித்திருக்கிறார். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பிரித்திருக்கிறார். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை மன்னிக்க வேண்டும், அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கைகொட்டும். முச்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்கும். காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சகோதரி 56ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். வல்லமையின் ஆவியானவர் எம்முள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானை ஒரு சொல்லாலே விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் எம்முள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானை ஒரு சொல்லாலே விரட்டி விட்டோம். பவராவி எமக்குள்ளே அந்த பய ஆவி அணுகுவதில்லை. பவர் ஆவி எமக்குள்ளே அந்த பய ஆவி அணுகுவதில்லை. அன்பினாவி எமக்குள்ளே நாம் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. அன்பினாவி எமக்குள்ளே நாம் அகற்றிவிட்டோம் கசப்புகளை. வல்லமையின் ஆவியானவர் எம்முள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானை ஒரு சொல்லாலே விரட்டி விட்டோம். கடவுள் நமக்கு வாக்களித்ததை நிறைவேற்ற வல்லவர் என்று, தேவன் நமக்கு வாக்களித்ததை நிறைவேற்ற வல்லவர் என்று நிச்சயமாய் நம்பினதாலே நாம் நம்பிக்கையில் வல்லவனானோம். நிச்சயமாய் நம்பினதாலே நாம் நம்பிக்கையில் வல்லவரானோம். நாம் நம்பிக்கையில் வல்லவரானோம்.
தகப்பனே, மீண்டும் ஒரு முறை இந்த நாளை காண தந்த கிருபைகளுக்கு அவங்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லோரும் உங்கள் பிள்ளைகள் ராஜா, எல்லோருக்கும் ரட்சிப்பை அனுப்பி ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாப்பாக வழிநடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. தேவையானத்தை சந்திங்க ராஜா, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நான் செலுத்துவேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, உங்களுக்கு பிள்ளைகள் பிரியான மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, நடந்து வெளியே போய் கொண்டிருக்கிறார்களோ, எவ்விடத்தில் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் உங்களது பரிசுத்த கரம் அனைவரோடும் கூடவே இருக்கும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ, எந்த பிரச்சனைகளோ, எந்த கொள்ளை நோய்களோ அணுகாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக நடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே தினமும் நீங்கள் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு கோடான கோடி அனுசரிக்கிறோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, கடந்து சிறப்பிக்கிற அனைத்து குடும்பங்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க தகப்பனே. அதுக்கான நன்றி தகப்பனே. குறிப்பாக தகப்பனே, அனைத்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கு நிறைந்த பாதுகாப்பையும் அணு வினாடியும் உங்களது ஆணி பாய்ந்த கரம் அவர்களோடு கூடவே செல்ல வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. நீங்களே அவர்களை கரம் பிடிச்சு வழிநடத்துங்க ராஜா. அதுக்காக கோடி நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. மற்றும் குடும்பங்களுக்கு சமாதானத்தை குழப்புகிற பொல்லாத அசுத்த ஆவிகளை வல்லமையுள்ள கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரன் ராஜா, சோத்திரன் தகப்பனே. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. எங்களை பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கையிட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிக்கிறேன் தகப்பனை சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து புலவரன் சகோதரி. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம். டேவிட் அண்ணா வணக்கம்.
கடவுள் முகத்தை தேடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்கின்றார் சங்கீத ஆசிரியர். கடவுளின் முகத்தை தேடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்கின்றார் சங்கீத ஆசிரியர். பிதாசுதன் தூய ஆவியின் பேராலே ஆமென். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே. நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1737, பொதுக்காலம் 29ஆம் வாரம் என்று வெள்ளி தினமுமாகும். இன்று திரு அவை புனித கிறிஸ்பின் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை பாதுகாத்து வரும் வள்ளலை நாம் புகழ்ந்து பாடுவோம்.
மன்னிக்கவும். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா, பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா. இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா, பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா. வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் வல்லவரே. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. வாழ்த்தொலியாக அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 54-59 வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியதாவது: மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கின்றீர்கள். அப்படியே நடக்கின்றது. தெற்கிலிருந்து காற்று அடிப்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கின்றீர்கள். அதுவும் அப்படியே நடக்கின்றது. வெளிவேடக்காரரே, வானின் தோற்றத்தையும் பூமியின் தோற்றத்தையும் உய்ந்துணர நீங்கள் அறிந்திருந்தும் இக்காலத்தை நீங்கள் உய்ந்துணராமல் இருப்பது எப்படி? எது நீதியானதென்று நீங்களாகவே ஏன் தீர்மானிக்க முடியாது? நீ உன் எதிரியோடு அதிகாரியிடம் செல்லும் போது வழியிலேயே வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய். இல்லையேல் மன்னிக்கோ, அவன் உன்னை நீதிபதியிடம் இழுத்து கொண்டு போக நீதிபதி உன்னை சேவகனிடம் கையளிக்க கூடும். சேவகன் உன்னை சிறையில் அடைக்க நேரிடும். கடைசி காசை திருப்பி கொடுக்கும் அளவும் அங்கிருந்து நீ வெளியேற மாட்டாய் என உனக்கு சொல்லுகின்றேன் என்றார்.
இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் ஊர்களிலே ஒரு காலப்பகுதியில் பிரசைகள் குழு என்று சொல்லி ஒன்றை அமைத்திருந்தார்கள். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குழுக்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைக்க இந்த குழுக்கள் மிகவும் பயன்பட்டன. ஆகவே நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்பாகவே அது பொருட்செலவு மட்டுமல்ல, நேரமும் விரகமுமாகும். அத்தோடு ஒருவருக்கொருவர் எதிர்பாராத தீர்ப்புகளும் வந்துவிடும் என்பதற்காக அந்த உள்ளூரிலேயே அந்த பிரசைகள் குழு மூலமாக அந்த தீர்ப்பை காண்பார்கள். ஆனால் இங்கு இன்றைய நற்செய்தியிலே இயேசு குறிப்பிடும் அந்த வார்த்தையானது, உங்களை வழக்கை வழியிலேயே தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்கின்றார். அதாவது வீட்டிலே இருக்கும் போதே நீங்கள் அந்த பிரசைகள் குழு மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ளுங்கள். ஆகவே அந்த நீதிபதியிடம் செல்வதை தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே அதைத்தான் இன்றைய நாளிலே இயேசு கூறுகின்றார். அதாவது உங்கள் வழக்கை, உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளுங்கள். சாதியம் திரு அவையில் முன்னொரு காலத்தில் இவை மறைகாயாக இருந்து அப்பொழுது வெளிப்பட்டது. இப்போதோ சாதியத்தை காக்க இயக்கங்கள், அறிக்கைகள், தலைமைக்கு கடிதங்கள், துண்டு பிரசுரங்கள், பதவிகளை பிடிக்க பிரச்சாரம், இதை நோக்கி நம் வாழ்வு பயன்படுகின்றது. எல்லோருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே, அனைவரையும் இயக்கும் தூய ஆவியும் ஒன்றே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. இப்படி இருக்க ஏன் பிரிவினைகள் என்று புனித பவுல் அடிகளார் வலியுறுத்தி தன்னுடைய திருமுகத்திலே கேட்கின்றார். கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்பு தாங்கி ஆவியானவர் அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள கெஞ்சி கேட்கின்றார். சாதியத்தை கிறிஸ்துவால் வெல்ல முடியுமா என நகைச்சுவையாக பேசும் காலத்திலே மனமாற்றம் ஒன்றைய காலத்தின் கட்டாயம் என இன்றைய நாளிலே இந்த நற்செய்தியிலே புனித லூக்கா 12:56 என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். பல விஷயங்களை பாடங்களாய் படித்து பட்டம் பெற துடிப்போர் இந்த தலையாய பிரச்சனைக்கு என் தீர்வு காண்கின்றார்கள் இல்லை. ஒன்றன் பின் ஒன்றாக தெய்வமே நமக்கு எதிர்நோக்கு. இதை புரிந்தோர் இயேசுவோடு இணைந்து செயலாற்றுவார்கள். அந்த ஆவியின் வழியில் நடத்தப்படுவார்கள். மனிதர்களை கடவுளாகிய உமக்கே சற்று சிறியவர் ஆக்கினீர், உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர் என்று சொல்லி திருப்பாடலிலே சங்கீத ஆசிரியர் பாடுகின்றார். கடவுளுடைய படைப்புகளிலே அற்புதமான உன்னதமான படைப்பு மனிதன். எனவேதான் மனிதர்களாகிய நமக்கு ஆறறிவை கொடுத்துள்ளார். எதற்காக எனில் படைத்த அவரை அறிந்து கொள்ளவும் அவரை அன்பு செய்யவும் அவருக்கு பணிவிடை செய்து வாழவே. இதை அறிந்தும் இவ்வுலகில் இறைவனை பல சமயங்களில் மறந்து அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்காமல் நம் வாழ்வை சீரழித்து வருகின்றோம். இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் தங்களின் பிறப்பை உணர்ந்து பிறருக்கு பயன்பட வாழ்வை அர்ப்பணிக்கின்றன.
நம் வாழ்வு பிறர் வாழ்வை உயர்த்த, பிறரை மகிழ்ச்சியாக வாழ வைக்க உதவி செய்கின்றதா என்று சிந்தித்து பார்ப்போம். நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்த நாம் இறைவனின் பிரசன்னத்தை ஏழை எளிய சாந்தமுள்ள மனிதர்களிடத்தில் ஏன் பார்க்க தவறி விடுகின்றோம்? அனைவரிடமும் சுமூகமான உறவு கொண்டு வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். முடியாது என்று சொன்னவரை செய்ய வைத்தவர் அன்னை மரியாள் என்று சொல்லி மாதாவின் இந்த முடிவு மாதங்களிலே நாம் நினைவு கூறுவோம் என்று புனித யோன் மேரி வியானி இதை நமக்கு தந்திருக்கின்றார். இந்த வார்த்தையை அறிகுறிகள், மனிதனின் அறிவுரைகள், அறிகுறிகளை வைத்து தீர்மானிக்கும் மனித பண்புக்கு இருக்கும் திறமை, மழை வருவதும் காற்றடிப்பதும் சில அறிகுறிகளை வைத்தே கணிக்கும் பக்குவம் மனிதனிடம் உண்டு. அறிவியல் பூர்வமாக அறிகுறிகளும் அன்றாட வாழ்க்கை அறிகுறிகளையும் அறியும் மனிதன் இறைவனின் பிரசன்னம் அறிவதில்லை. இயேசுவின் பிரசன்னம் மட்டும் என்ற சடங்கு சம்பிரதாயங்களில் தென்படும் என நினைப்பது அவனது அறிவீனமாகும். ஏழைகளையும் நோயாளிகள், நீதியாளர்கள், குழந்தைகள், ஏமாற்றப்பட்டவர்கள் இவர் அனைவருக்கும் நவீன இயேசுவின் பிரசன்னம் என உணர முடிவதில்லை. காலத்தின் அறிகுறிகளை கண்ணுணரும் நாம் ஏன் கடவுளின் அறிகுறிகளை உணர முடிவதில்லை? நம் ஆணவம், இருமாப்பு, அகந்தை கலையாகும் நல்லவை அறிவோம். ஆகவே இன்றைய நற்செய்தி நமக்கு தரும் இந்த வீக்கெண்டிலே நாம் இவற்றை கற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி, அதாவது பன்னிசை இசைக்கும் அன்பு செல்வங்கள் சிறப்பான முறையில் இறைபட இறை ஆவியானவர் அவர்களுக்கு நிறைந்த ஞானத்தை வழங்கும்படி பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விட வருகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு ஆசிரியரின் மாண்பு போற்றும் மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கியே, சிறப்பான வாழ்த்துக்கள். திரைபம் வீக்கன் போகுத்தோஸ்.
உங்களுக்கும் அதே போல அமைய வாழ்த்துக்கள் அண்ணா. கலந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இனிய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம். ஜானசனோட வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுக கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி ஜானடேசன். இன்று பொதுக்காலத்தின் 21ஆம் வாரத்தின் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 7093வது ஆக்கமாகும் கிறிஸ்தவ நற்சிந்தனை. விண்ணரசை காத்து கொண்டு இன்னும் நேரம் இருக்கின்றது, காலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இன்றைய நற்செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. கொடுக்கப்பட்ட காலத்தில் மனம் திரும்பி மன்னிப்பு பெறாவிடில் விளைவுகள் கொடுமையானதாக இருக்கும் என்கிறார் இயேசு. அந்த காலத்தை எப்படி புரிந்து கொள்வது என்பதன்மை இயற்கையில் ஏற்படும் அடையாளங்களால் கொண்டு நிகழ்வுகளை உணர்த்து கொள்ள முடிகின்றது என்கிறார். விண்ணரசின் தேவையை மானிடமன் எந்த வந்த பிறகும் உணராததை குறித்து வருத்தப்படுகின்றார். எனவே விண்ணரசை உரிமையாக்கிக் கொள்ள வழியிலே வழக்கை தீர்த்து கொள்வது போல, சமாதானம் அடைவது போல, நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது போல அனைவரும் பாவங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு பெற வேண்டும், தன்னையே தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை மிக மிக தெளிவாக விளக்குகின்றார். அப்படி இல்லையோ கடைசி காசு வரை நீங்கள் திரும்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள். இந்த கடைசி காசு என்பது யூத கணக்கின்படி 100 திராக்மாக்கள். இதனை மினா என்றும் அழைப்பர். இந்த காசு வரை ஒரு யூதன் செலுத்த வேண்டும். எனவே மிகவும் கடினமான என்று ஒன்று என்பதால் தான் இயேசு வழக்கை வழியிலே தீர்க்கச் சொல்கின்றார். நமது விண்ணரசை நோக்கிய பயணமும் அப்படித்தான் இருக்கும். இல்லையில் துன்பமும் இன்னலும் தான் மிஞ்சும். சிந்திப்போம், செயல்படுவோம். அருள் நிறைந்தவளே மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே மரியே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அடைக்கலம் தருக, ஆறுதல் தருக. திருநிறை சுதனின் தாயே மரியே, தூய்மையின் நிறைவே அன்னை மரியே, பாவத்தில் புரண்டோம் அழுதோம் துடித்தோம், காத்திட வருவாய் கருணையின் தாயே, மரியே வருவாய் அடைக்கலம் தருவாய், அன்னையே வருவாய் ஆறுதல் தருவாய். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
மிக்க மிக நன்றி சுரலே. வணக்கம் ரஜினி எல்பன் சுரலே, வணக்கம். வாங்க.
வணக்கம் மாணியர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இம்மாதம் சிவமாலை அன்னையின் மாதம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் குடும்பமாக சேர்ந்து சிவமாலை செபிப்பார்கள். இம்மாதத்தில் அனைவரும் ஒன்று கூடியும் ஆலயங்களிலும் வீடுகளிலும் செபிப்பார்கள். இந்த மாதத்தில் அனைவரும் நாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் செபிப்போமாக. அன்னையின் திருவிழா திருப்பள்ளி நேரங்களிலும் திருவழிபாடுகளிலும் மிகவும் நேர்த்தியான முறையில் அமைதியாக எந்தவித சலசலப்புகளும் இன்றி இறைமக்கள் மற்றும் அன்னையின் பக்தர்கள் இணைந்து செபமாலையை செபிக்கின்றார்கள். எனவே நாம் அன்னையின் வழியாக கடவுளிடம் வேண்டுவோமாக. அருள்நிறை மரியே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வரிய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா உற்பவம் நாம் அன்றுரைத்தாய், மானிடருய்யவே மாநிலம் வந்தீர். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம், வணக்கம். சரி தமிழக்கா, நவ் பொது சிந்தனை.
பன்மிசை.
சரி, சிந்தனை நடந்தது எல்லோருக்குமே டேவிட் அண்ணா மற்றும் பாலம் வேலுப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், ஜெயநாதன் அவர்கள், எல்லோருக்குமே மிக்க நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். நன்றி, வணக்கம்.